Hello friends, என்னோட பேர் ஹேமமாலினி. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸ் தட்டை எப்படி செய்கிறதுனா பார்க்க போகிறோம். வழக்கமாக நம்ம அரிசியை ஊற வச்சு ஆட்டி தான் செய்வோம். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் கடையில் ரெடிமேடாக வாங்குகிற அரிசி மாவில் கூட ரொம்ப ஈஸியாக நீங்கள் தட்டை செஞ்சிடலாம். இதை நீங்கள் இன்றைக்கே செஞ்சீங்கன்னா நாளைக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு பிரேக்கு கூட இதை கொடுக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தட்டை செய்கிறதுக்கு நான் ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் 1/4 கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையை தோலெல்லாம் உரிச்சிட்டு இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு ரெடிமேடாக வாங்கின கடையில் வாங்கின அரிசி மாவு 1 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதில் ஏற்கனவே கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்க வேர்க்கடலையை சேர்த்துக்கோங்க. இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் எள்ளு கருப்பு எல்லாம் சேர்த்துக்கோங்க. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1.25 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து 2-3 தடவை நல்லா கழுவிட்டு 2 மணி நேரத்துக்கு முதலே நல்லா தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். ஊற வச்ச கடலைப்பருப்பை தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு இப்போ சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக பொடியாக நறுக்குன்னு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சின்ன 2-3 துண்டு பெருங்காய கட்டி எடுத்து தண்ணியில் நல்லா ஊற வச்சுருந்தேன் 2 மணி நேரத்துக்கு முழுக்க. அந்த பெருங்காய தண்ணியை சேர்த்துக்கோங்க. பெருங்காய தூளை விட இந்த மாதிரி கட்டி பெருங்காயத்தை தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு சேர்க்கும் போது நல்ல மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரூம் டெம்பரேச்சரில் ஒரு பட்டரையும் சேர்த்துட்டு கையை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பட்டர் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ட பிறகு 1/4 கப் அளவுக்கு தண்ணியை நல்லா தெளித்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சோன்னா மறுபடியும் ஒரு 1/4 கப் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக சப்பாத்தியை விட நல்லா கொஞ்சம் லூஸான பதத்துக்கு பிசைஞ்சு ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும். இது ஒரு பக்கத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம தட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நான் பொலித்தீன் ஷீட் எடுத்திருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் பட்டர் பேப்பர், வாழை இலை கூட எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா எண்ணெய் எல்லா பக்கமும் தடவி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தட்டை வந்து தட்டின பிறகு ஈஸியாக எடுக்க வரும். இப்போ மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தட்டை வந்து பெருசாகவோ சின்னதாக வேணுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மாவு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி முதல்ல ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ உருண்டைகள்லாம் உருட்டியாச்சு. இப்போ நம்ம தட்ட ஆரம்பிச்சிடலாம். கையில் வந்து நல்லா எண்ணெயை தடவிக்கோங்க. மாவுலையும் நல்லா எண்ணெயை தடவிக்கோங்க. தடவிட்டு இந்த மாதிரி வச்சுட்டு உள்ளங்கையில் இந்த இடத்துல வச்சு லேசாக அழுத்தம் கொடுத்துருங்க. அழுத்தம் கொடுத்து நல்லா வட்டமாக தட்டிக்கோங்க. இந்த மாதிரி தட்டிக்கோங்க. அதுக்கு பிறகு ஓரங்களில் உள்ள கொஞ்சம் மொத்தமாக இருந்தால் இந்த மாதிரி விரலை வச்சு லேசாக தட்டிக்கோங்க. இந்த மாதிரி தட்டுனா உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்புக்கு நல்ல வட்டமாக வரும். இன்னொரு தட்டையும் இதே மாதிரி நம்ம தட்டி காட்டிடுறேன்.
உருண்டைகளை எடுத்து விரலில் வச்சு தட்டாமல் இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு தட்டினீங்கன்னா ஒரே மாதிரி நல்லா ஃப்ளாட்டாக வரும். விரலை வச்சு தட்டும் போது உங்களோட விரல் அச்சு அங்கே இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. முதல்ல உள்ளங்கையில் நல்லா தட்டிட்டு அதுக்கு பிறகு விரலை வச்சு சைடில் உள்ள மொத்தமான மாவு மட்டும் நல்லா இந்த மாதிரி தட்டிக்கோங்க. மீதி உள்ள உருண்டைகளும் இதே மாதிரி தட்டி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தட்டைகள் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பில் எண்ணெயும் நல்லா சூடாக இருக்குது. மாவுலேருந்து சின்ன உருண்டையாக உருட்டி எண்ணெயில் நீங்கள் போட்டிங்கன்னா போட்ட உடனே அது மிதந்து வரணும். அப்போ தான் எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம தட்டையை சேர்த்துடலாம். தட்டையை சேர்த்த பிறகு ஃப்ளேமை வந்து மீடியம் டு ஹைலியே வச்சுக்கோங்க. தட்டையை அடுப்பில் சேர்த்த பிறகு உடனே கரண்டியை வச்சு திருப்பி போடக்கூடாது. இப்போ நம்ம சேர்த்த தட்டை வந்து கீழேருந்து மேலே நல்லா மிதந்து வந்திருக்கு. இப்போ லேசாக நவுத்தி விட்டுருங்க. திருப்பி போடக்கூடாது. திருப்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு தட்டை வந்து உடைய ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு பக்கத்துக்கு நல்லா வெந்து நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இதே மாதிரி மறுபக்கமும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ரெண்டு பக்கமும் நல்லா பொரிஞ்சு லைட் கோல்டன் ப்ரௌனில் வந்தோன்னே நம்ம அடுப்புலேருந்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஓசையெல்லாம் நல்லா அடங்கிருச்சு. இந்த மாதிரி ஓசை அடங்கினா தான் உங்களுக்கு தட்டை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம அடுப்புலேருந்து எடுத்துடலாம். மீதி உள்ள தட்டையும் நான் தட்டி வச்சுருக்கேன். இதே மாதிரி எல்லா தட்டைகளும் பொரித்து ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். கடையில் தட்டை வாங்காமல் வீட்டில் செஞ்சு சாப்பிட நிறைய பேருக்கு ஆசையாக இருக்கும். ஆனால் அரிசியை ஊற வச்சு ஆட்டி செய்கிறதுக்காகவே நம்ம செய்ய மாட்டோம். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தட்டை வழக்கமாக செய்கிறத விட டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நம்ம வேர்க்கடலையை வறுத்துட்டு பொடி பண்ணி சேர்த்துருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வேர்க்கடலையில் நிறைய ப்ரோட்டீன் சத்து இருக்குது. இன்றைக்கி ஈவினிங்கே இந்த டீ டைம் ஸ்நாக்கை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி 10-15 நிமிஷத்தில் செய்கிற மாதிரி டீ டைம் ஸ்நாக்ஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.